எஸ் எஸ் ராஜமௌலி இயக்கத்தில் கடந்த வாரம் வெளிவந்த baahubali இரண்டாம் பாகம் மூன்று நாட்களை கடந்தும் அரங்கம் நிறைந்த காட்சிகளாகவே ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படத்திற்கு ரசிகர்கள் கொடுத்த வரவேற்பு அந்த படக்குழுவினரை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. baahubali இரண்டாம் பாகம் படத்தை பார்த்த பல்வேறு பிரபலங்களும் இந்த படக்குழுவினருக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வரிசையில் ரஜினியும் இந்த படத்தை பார்த்துவிட்டு இந்த படக்குழுவினருக்கும் இயக்குனரான ராஜமௌலிக்கும் தனது பாராட்டை தெரிவித்திருக்கிறார். baahubali இரண்டாம் பாகம் படம் இந்தியாவின் பெருமை எனவும் கடவுளின் குழந்தையான ராஜமௌலிக்கும் அவரது குழுவினருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் என தெரிவித்திருந்தார். ரஜினியின் அந்த பாராட்டு ராஜமௌலிக்கும் படக்குழுவினருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. ரஜினி இவ்வாறு பாராட்டியது கடவுளே பாராட்டியது மாதிரி இருந்ததாக ராஜமௌலி தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். அவர் கூறும்போது, தலைவா, கடவுளே என்னையும் என் குழுவினரையும் வந்து வாழ்த்தியது போல் இருக்கிறது. உங்களின் இந்த வாழ்த்துக்கள் முன்னால் எதுவும் பெரிதாக இருக்க முடியாது என அவர் புகழ்ந்துள்ளார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.